இனி விழும் பெரிய அடி சத்தம் பார் கண்ணா பார், இங்கே எல்லோருக்கும் ஒரே சட்டம்.
நண்பன் உண்மையா தான் சுப்பிரமணிய பூங்கால போய் காசை கட்டி போட்டு சும்மா பார்த்துட்டு ரோட்டை பார்த்துட்டு நாங்கள் வரோம். இங்கே எவ்வளவு இருக்கு பார்க்குறது.
எதற்கும் மேல தப்பா செய்யாத வேலை இனி விழும் பெரிய அடி சத்தம் பார் கண்ணா பார், இங்கே எல்லோருக்கும் ஒரே சட்டம்.
யானை எடுத்துட்டு போமா? இதுக்கு போமா? ஏய், இதுக்கு போமா? தண்ணி எடுத்துட்டு போ.
அந்த பான் அந்த பூங்காவுக்கு வைக்கல.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
டீச்சர் அதில் ஏறி அந்த கயிற்றுல நடந்து போவாங்க.
இல்லை மச்சான், இங்கே சாப்பிட்டு
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
இது மச்சான் ரெண்டு இதுக்கும் கவுட்டு விடுவாங்க. ரெண்டு கம்பிலையும் கவுட்டு விடுவாங்க. நாங்கள் மேலேயும் மேலேயும் கீழேயும் பிடிச்சி போவோம்.
பொறுக்கி பசங்க.
கருத்து கந்தசாமி உள்ளவா.
யாராவது வித்தியாசமாக யோசிக்கணும் கொண்டு விட்டு செஞ்சிருப்பாங்க.
ரெண்டு பேரும் வந்த இதை வச்சு இவ்வளோ இங்கே பாருங்க.
சார், இது வேறு லேடியும் போயிங்களும் இருக்கணும்.
இது
லேடியும் கேர்ளும் ரெண்டையும் இருக்கு. சரி, போயிங்களும் இருக்கணும்.
நீ நல்ல கண்டன் தாராட்டைக்கு வடிவம்.
இந்த மனுஷன் இங்கிலீஷ் டீச்சர் என்ன
சரி, அது நானே சொல்கிறேன். நான் இல்லை, இதே நாம இருக்குது.
என்ன
என்ன
அதோட
உயர் அதிகாரிய மதிக்காம எழுத்து பேசுறியா ராஜா?
நான் என்ன சொல்றேன்?
Do what I say.
Teacher அதுக்கு முயலுக்கு மூத்த காணல. ஏ முயலுக்கு வண்டி கூடி நிற்க தெரியுமா? அதுக்கு பணி தலை வழியில் வரணும், இன்னும் வரணும்.
உங்களை பக்கம் நானும் ஓட்டுறேன்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஆனால் எத்தனை கிலோ வாங்க? இல்லை நார்மலாக எத்தனை கிலோ வாங்க?
இந்த நாயை தாங்கம்மா.
ஆ
இது எவ்வளோ? இதுக்கு காசா? ஒரு எவ்வளோ?
பண்டாரவணி என்ற வாரிசு பேரன்காரனை ஓடுறாரா குதிரை இங்கே. டேய்
ஓடக்கூடாதா?
ஓடக்கூடாது.
ஓடுவீங்களா?
அந்த ஒரு நாள் 150. பயப்பட தேவையில்லை, இந்த குதிரை ஓடாது, நடந்து தான் போகும்.
ஆனால் காலதாமத்தில் நின்றுமோண்ணே.
சரி, அவன் அடி தாங்குவான்.
மனுஷன் அடி வாங்குவோம்.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
ஆ.
இளவாலையில் இருக்கின்ற நட்பு மண்ணுக்கு வந்தாங்க. அங்கே ஒரு பிரம்மாண்டமாக இருக்கிற ஒரு பூங்கான்னு சொல்லி ஒரு தகவல் வந்து அப்போ வந்தாங்க. வந்து பார்த்தா சிறுவர்கள்லாம் விளையாடக்கூடிய மாதிரி இருக்குது. சரி, நாங்கள் ஒன்றும் செய்யலாம், சிறுவர் பேர்லாம் டிக்கெட் எடுத்துகிட்டு வந்ததான். இங்கே வேறு பக்கத்தில் ரெண்டு சிறுவர்கள் இருக்கு.
அப்படி இல்லை, இந்த சிறுவர்களை வந்து என்னென்று இந்த தமிழ் அடையாளங்களை காட்டுறதுக்காகவும் தனியாக வந்து விளையாட்டை விட மட்டும் நிற்க போகிற இடம் இல்லை.
ஓ,
ஒரு வீரம் சார்ந்த இந்த வில்வித்தை அதுகள் எல்லாமே வந்து இருக்குங்க. அந்த சிறுவர் மன்னர்கள் அடையாளங்கள், எங்கட பகுதிகள் எப்படி இருந்ததுன்றதுக்கான அடையாளங்கள் அதோட இருக்கிறபடியா சிறுவர்கள் அடுத்த எங்கிற அந்த வரலாறுகளை அடுத்த சந்ததியினருக்கு கடத்தக்கூடிய மாதிரியான ஒரு இடமாக தான் இது அமைஞ்சிருக்கு.
இந்த மாதிரி மன்னர்களோட சிலைகள்
தனியாக சிறுவர்கள் இந்த விளையாட்டு இடம் அல்லது பொழுதுபோக்கு இடம் என்று மட்டும் நட்புமான கடந்து போகாமல் அதில் இருக்கிற முக்கியமான விஷயங்களை காட்டுறதுக்காக தான் நான் இந்த வீடியோ நாங்கள் செஞ்சிருக்கிறோம். முழுமையான வீடியோவில் அது ஒவ்வொன்றும் எங்களோட அடையாளங்கள்.
இது ஒரு முன்னோட்டம் தான். இன்றைக்கு முழுமையான வீடியோ அடுத்த வீடியோலாம் பாரு. மற்றது என்னென்னு சொன்னால், இப்போ சிறுவர்கள் மத்தியில் அந்த கைத்தொலைபேசி பாவனை அது இதனால என்னென்னு சொல்கிறது, சிறுவர் ஒரு சீரழிகிறன்னு சொல்லி ஒரு இது. அதை விட இப்படியான இதுகளுக்கு வந்து அவர்களுக்கு ஒரு பொழுதுபோக்காமல் இருக்கும். மற்றது வரலாறுகள் அதெல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். மற்றது ஒரு ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு இடமாக இருக்குது. இதில் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. உங்களுக்கு இங்கே கேன்டீன்லேருந்து எல்லாமே இருக்குது. வேறு என்ன
இந்த யாழ்ப்பாணத்தை பார்த்தா வந்து யாழ்ப்பாணத்தில் பொழுதுபோக்குன்ற ஒரு பெரிய இடங்கள் அடையாளப்படுத்தப்படலை. சாமிக்கு போனால் பண்ணையில் போய் இருக்கிறது, சுப்பிரமணிய பூங்காவுக்கு போனால் நாங்கள் ரோட்டை பார்த்து கொண்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கு நிலைமை. ஆனால் இங்கே வந்தால் நல்ல பொழுதுபோக்கு, குடும்பமாக குடும்பமாக வந்து நாங்கள் பொழுதுபோக்கு கழிக்கலாம்.
ஃபேமிலியாக இருக்கக்கூடிய ஒரு இடம்.
ஒவ்வொரு பெற்றோரும் நாங்களோட பிள்ளையை கூட்டிட்டு வந்து காட்ட வேண்டிய இடம், இல்லை அந்த பிள்ளைகளுக்கான நேரத்தை இங்கே செலவழிக்க வேண்டிய இடம். அந்த அது அது ஏன் அப்படி நாங்கள் சொல்கிறோம் என்பதற்கான காரணம், அந்த சொல்றதுக்கான காரணம் இல்லை, அந்த ஏன் நம்ம இங்கே அப்படி சொல்கிறோம்னு சொன்னால் அந்த நாங்கள் காட்டுற முழுமையான வீடியோவில் அதுக்கான காரணத்தை வடிவாக உங்களுக்கு தெளிவுபடுத்துவோம்.
ஓகே, நன்றி, வணக்கம்.
இனி விழும் பெரிய அடி சத்தம் பார் கண்ணா பார், இங்கே எல்லோருக்கும் ஒரே சட்டம். எதற்கும் மேல தப்பா செய்யாத வேலை இனி விழும் பெரிய அடி சத்தம் பார் கண்ணா பார், இங்கே எல்லோருக்கும் ஒரே சட்டம்.